السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனு லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, நேற்று ஒரு வலைதளத்தில் ஒரு செய்தி ஒன்று படித்தேன். படித்தது உள்ளத்தை எல்லாம் வருடச் செய்துவிட்டது. அது என்ன செய்தி என்று சொன்னால், முன்னாள் நீதிபதி அவர் சொல்லுகிறார், என் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்திருக்கிறேன், அந்த பிரச்சனைகளில் என்னுடைய உள்ளத்தை வருடியது என்பது, எனக்கு சங்கடத்தை கொடுத்தது என்பது ஒரே ஒரு கேஸ் தான் எனக்கு மிகவும் சங்கடத்தை கொடுத்தது. இதை சொல்றது யார் அப்படின்னா, உயர் நீதிபதி ச. நாகமுத்து என்று சொல்லக்கூடியவர் சொல்லுகிறார். எவ்வளோ கேசுகளை பார்த்திருக்கிறேன், ஆனால் அது என்னை உள்ளத்தை வருடியது போன்று, எனக்கு சங்கடத்தை கொடுத்தது போன்று வேறு எதுவும் தரவில்லை என்று சொல்லிவிட்டு ஒரு செய்தியை சொல்லுகிறார். நீதிபதி கோர்ட்டுக்கு முன்னால் ஒரு பெண், அபலையான ஒரு பெண், நடுத்தரமான ஒரு பெண், இரண்டு குழந்தைகளோடு வந்து நிற்கிறார். அவர் தான் கேஸும் கொடுத்துருக்கார் அந்த அம்மா. இப்போ நீதிபதி கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னம்மா வந்து ஒரு பரிதாபம் நிற்கிறியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறார். இப்போ அந்த அம்மா சொல்லுது, என் கணவர் கை கால் இழந்து படுத்த படுக்கையில் இருக்கிறார். எனக்கு மூத்த பிள்ளை ஒரு பெண் பிள்ளை, இரண்டு சிறிய ஆண் குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த பெண் பிள்ளையை நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி பெரும் பெரும் பணக்காரர்களுடைய கால்களில் விழுந்து நல்ல படிப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நல்ல பள்ளிக்கூடங்களில் படிக்க வைத்தேன். நான் அக்கம் பக்கத்து வீடுகளில் வேலை செய்கிற பொழுது நல்ல உணவை கொடுத்தார் என்று சொன்னால் நான் உண்ணாமல் என் பெண் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டுமே எடுத்துக்கொள்வது குழந்தைக்கு நான் உயர் ரகமான உணவு எனக்கு பிச்சை கிடைத்தாலும் அதை கொடுத்து வந்தேன். இன்னும் சொல்ல போனால் ஈயெறும்பு தீண்டாமல் அவளை பாதுகாத்து வந்தேன். ஒரு நாள் திடீரென்று பார்த்தால் என் பெண் பிள்ளை காணாமல் போய்விட்டாள். ஏனென்று சொன்னால் அதற்கு முன்பாகவே நன்றாக படிக்க வைத்து பெரும் பெரும் ஆட்களிடத்தில் கால்களில் விழுந்து கைகளில் விழுந்து நல்ல ஒரு வேலையும் வாங்கி கொடுத்து இனிமேல் கஷ்டமெல்லாம் நீங்கிவிட்டது என்று ஏங்கி அந்த சந்தோஷத்தில் இருக்கிற பொழுது திடீரென்று என்னுடைய மூத்த மகள் காணாமல் போய்விட்டார். எனவே அவளுக்கு யாரோ பசப்பு வார்த்தைகளை சொல்லி, ஆசை வார்த்தைகளை சொல்லி யாரோ அழைத்து சென்று விட்டார். அவர் எப்படியாவது எனக்கு மீட்டு தாருங்கள் என்று சொல்லி அந்த நடுத்தர பெண் வந்து என்னிடத்தில் குமுறுகிறாள், அழுகிறார். உடனே நாங்கள் உத்தரவிட்டு அந்த பெண்ணை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த பெண்ணையும் கண்டுபிடித்து நீதிபதிக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு விட்டது. அந்த பெண்ணிடம் நீதிபதி கேட்டாராம், ஏம்மா எங்க போன, அம்மா காணாமல் போயிட்டாங்கன்னு கொடுத்துருக்குறாங்களே, யாரோ பசப்பு வார்த்தையும் பாயாச வார்த்தையும் சொல்லி உன்னை அழைத்து சென்று விட்டதாக சொல்லுகிறார்களே, உண்மையா என்று கேட்கிறார். அந்த பெண் சொல்லுகிறார், என்னை யாரும் கடத்தவில்லை, நான் எந்த பசப்பு வார்த்தைக்கும் நான் மசையவில்லை, மாறாக நான் மேஜராகிவிட்டேன். எனக்கு தேவையான நல்ல கணவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு சட்டம் அனுமதி கொடுக்கிறது. எனவே நான் ஒரு கணவனை தேர்ந்தெடுத்துக் கொண்டு நான் அவனோடு சென்று விட்டேன் என்று சொல்லி நீதிபதியிடத்தில் கொஞ்சம் கூட கலக்கம் இல்லாமல் தயக்கம் இல்லாமல் அந்த பெண் பளிச்சென்று சொல்லுகிறார். நீதிபதிக்கு என்ன செய்ய வேண்டும் தெரிய முடியவில்லை. ஏனென்று சொன்னால் தாயை பார்த்தால் மிக மிகவும் கவலையோடு நிற்கிறார். அந்த பெண்ணை பார்த்தா ரொம்ப திமிர்தனமா அசால்ட்டா பேசுது. இப்ப நீதிபதி நினைக்கிறாரு, பேசாம அம்மாவை மகளை பேச விட்டுட்டா அம்மா எப்படியாவது பேசி தங்கள் கண்கள் கண்ணீரை வடித்து பழசையெல்லாம் ஞாபகம் காட்டி அந்த பெண்ணு திருந்திடக்கூடாதா, அந்த மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லிடக்கூடாதா அப்படிங்கிற எண்ணத்துல நீதிபதி சொல்றார், அப்பா அம்மா உன் தாயோடு கொஞ்ச நேரம் பேசிட்டு வா அப்படின்னு சொல்லி நீதிபதி அனுப்பி வைக்கிறார். அனுப்புனா போய் மக போய் அம்மாட்ட பேசுது. நீண்ட நேரம் பேசிய பிறகு தாய் கவலையோடு வருகிறார். நீதிபதி நினைச்சுக்கிட்டாரு, ஏதோ மகள்கிட்ட பேசி மனசு மாறிடுச்சு போல தெரியுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்னம்மா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இல்லை சார், அவ போனா போட்டும், எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் அழுது கொண்டே சொல்லுகிறார். சொல்லிட்டு அந்த நீதிபதி பார்க்கிறாரு, என்னடா இவ்வளவு கல்லஞ்சம் படுத்த பிள்ளை பெண் பிள்ளையா பெற்றெடுத்து விட்டார்கள், இவ்வளவு சொல்லியும் பேசி மாறவில்லை என்று சொன்னால் என்ன செய்வது என்று புரியாமல் அவர் நின்று கொண்டிருக்கிறார். அந்த தாய் சொன்னாலாம், போறவ போட்டும், நல்லா இருக்கட்டும், அவங்க அப்பா அவ மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு, அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை போயிட்டு வர்றோம்ப்பான்னு சொல்லிட்டு போயிருட்டியா, அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அந்த தாய் நீதிபதியிட்ட சொல்றார். அந்த தாய் சொல்லிட்டு இருக்கிற பொழுது அந்த பெண் சொல்லுகிறார், சார் என் வேலை முடிஞ்சிருச்சா, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்பொழுது நீதிபதி கேட்கிறார், ஏம்மா அவசரப்படுற, அம்மா உன்னுடைய கணவர் எங்கே என்று கேட்கிறார். இந்த பெண் எங்கே நின்றாரோ அந்த இடத்துல செவுத்துல கணவரை சாத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தால் நீதிபதிக்கெல்லாம் கண்ணீர் வந்து விட்டது. ஏன் என்று சொன்னால் அவரால் நடக்க முடியாது, எனவே தன்னுடைய பெண்ணை குழந்தையை கடைசியாக பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி செவுத்துல சாத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த பெண் கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் தந்தையும் பார்க்காமல் தந்தை எடுத்து சொல்லாமல் புறப்பட்டு வெளியே கார் நிற்கிறது. அந்த காரில் ஏறி சென்று விட்டார். இப்ப நீதிபதி நாகமுத்து கேட்கிறாரு, அம்மா உன் பிள்ளை இப்படி போயிருச்சே, நீ எப்படி ஊருக்கு போவ அப்படின்னு கேட்கிறார். அந்த அம்மா சொல்லுது, ஐயா எங்க ஊருக்கு போறதுக்கு 40 ரூபா காசாகும், அந்த காசு இல்லை, எப்படியோ நான் என் வீட்டுக்காரனை அழைச்சிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுத்து ஒரு 40 ரூபா ரெடி பண்ணி நான் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா அங்கே பக்கத்து வீட்டில் பட்டு பாத்திரம் தேய்ச்சி எப்படியாவது என்னோட ஊனமான கணவரையும் சிறு குழந்தையை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்ன உடனே நாகமுத்துக்கு தாங்க முடியல. இப்படி ஒரு தாயை பெற்றுக்கொண்ட ஒரு பிள்ளை கல்லஞ்சக்காரியாக இருக்கிறார் நினைத்து கொண்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய 1000 ரூபாய் எடுத்து கொடுக்கிறார். இவர் எடுத்து கொடுப்பதை பார்த்துவிட்டு அந்த நீதிபதி அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தங்களால் முடிந்த காசுகளை உதவி செய்கிறார்கள். பார்த்தால் 40,000 ரூபாய் இருக்கிறது. அந்த 40,000 ரூபாவை நாகமுத்து அவர் சொல்லிக் கொடுக்கிறார், நீ செய்த தியாகத்திற்கு இது ஒரு காசு அல்ல, நீ வீடு போய் சேர்ற வரைக்கும் இதை வைத்துக்கொள் என்று அந்த நாகமுத்து சொல்லி அனுப்பினார். இந்த செய்திதான் என் உள்ளத்தை வருடியது என்று சொல்லி அவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். எதற்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், இன்றைக்கு பெண்கள் என்பவர்கள் வெட்கத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அந்நிய ஆண்களை கொஞ்சம் அவர்களை ஏறிட்டு பார்க்காதவர்கள், அந்நிய ஆண்கள் என்று சொன்னாலே பயப்படக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் பெண்ணுக்கு திருமண வயசு 18, 19. இந்த 19 வயசு வரைக்கும் 19 வருஷம் இந்த பெண்ணை வளர்த்தெடுத்த தாய்ந்தர்கள் எவ்வளவு பெரிய தியாகம் செய்திருப்பான்னு யோசிச்சு பார்க்கணும். அதுலேயும் இந்த குழந்தை பெற்று ஒரு 5 வயசு வரைக்கும் வளர்க்கிறத அந்த காலகட்டம் இருக்குத, தாயை தவிர யாரும் ஒரு தியாகம் செய்ய முடியாது. ஏன்னா தான் ஒன்றை சாப்பிட்டா குழந்தைக்கு பாதிக்கும்னு சொல்லி ஆசைப்பட்டது சாப்பிட மாட்டான். இன்னும் சொல்ல போனா வயிற்றுல குழந்தை உருவா இருக்கும் பொழுது அவன் திரும்பி படுக்க முடியாது. ஏன்னா திரும்பி படுத்தா குடல் சுத்திக்கும் அப்படின்னு சொல்லி அவள் திரும்பி படுக்க வேண்டும் நினைத்தால் எழுந்து அமர்ந்து அடுத்த பக்கம் திரும்பி அப்புறம் படுப்பா. படுக்கக்கூடிய படுக்கையிலும் கூட தன் குழந்தைக்கு ஏதும் வந்துவிடக்கூடாது என்று சொல்லி அந்த தூக்கத்திலே கூட மறந்து கூட திரும்பாமல் எழுந்து உட்கார்ந்து திரும்பி படுக்கிறார். குழந்தையை பெற்றெடுத்து அல்லும் பகலும் பாராட்டி சீராட்டி எல்லாம் செய்கிறார். அந்த 19 வயசு வரைக்கும் அந்த குழந்தையை பாதுகாக்கிற சாதாரண விஷயமா? அல்லாஹ் அக்பர். இன்னும் சொல்ல போனால் இந்த பெண் பிள்ளைகள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, 19 வயசு என்னைக்கு வந்து மேஜர் ஆகிறோம்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருக்கிறான். காதலை தாயிட்டையும் சொல்லல, தகப்பன்ட்டையும் சொல்லல, வெளிப்படுத்துறதே இல்லை. எப்போ அந்த 19 வயசு ஆச்சோ அன்னைக்கு எஸ் ஆயிடுறா, காணா போயிடுறா. என்னன்னு கேட்டா நம்ம சட்டம் 19 வயசாச்சுன்னா தனக்கு பிடித்தமான கணவனை தேர்ந்தெடுப்பதற்கு அரசு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்கு. அந்த அங்கீகாரத்தை வைத்துக் கொண்டு ஒரு எவனையோ ஒருவனை, யார் என்று தெரியாதவனை ஒரு மாத பழக்கத்தில், ஒரு நாள் பழக்கத்தில், ஒரு மணி நேர பழக்கத்தில் தாய்தெல்லாம் விட்டு செல்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர். இந்த கொடுமை உலகத்தில் எங்கேயும் நடக்கக்கூடாது. அதுலேயும் முஸ்லிம்கள் என்று பார்க்கிற பொழுது ஒன்று தாய் தகப்பனை விட்டு பிரியறது ஒண்ணு, ரெண்டாவது ஈமானை விட்டுட்டு வெளியே போறது. ஈமானுக்காக சஹாபாக்கள் எவ்வளவு அல்லல் பட்டார்கள். கடும் வெயிலிலும் சூடிலும் அந்த சஹாபாக்கள் இழுத்து நீ லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா விடுன்னு சொல்ல நேரத்தில் கூட ஈட்டி முனை நிறுத்தினாலும் ஈமானை இழக்க மாட்டோம் என்று சொல்லி ஈமானை வளர்த்து கொடுத்தார்களே. அந்த ஈமானை விட்டுட்டு காஃபிரோடு போறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமா? எனக்கு தெரிஞ்சு மண்ணூர்பேட்டைங்கிற ஊர்ல ஒரு தெரிஞ்சவங்க தான் 2 பெண் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிற பொழுது எப்படியோ அந்நியவனோடு ஒரு தொடர்பு ஏற்பட்டு விட்டது. அந்த பெண் ஒரு காபிரோடு கோவில போய் திருமணம் முடிக்கிறா. செய்தி தாய்க்கு போகிறது. தாய் போய் கதறுகிறாள், காலில் விழுகிறாள், கெஞ்சுகிறாள். அந்த பெண் சொல்ற வார்த்தை ஒரே வார்த்தை, அம்மா எனக்கு நீ எல்லாம் வேண்டாமா, இவன் தான் வேணும்னு சொல்றானா. இதை விட கேவலமான ஒரு வாழ்க்கை எங்கே இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, காரணம் என்ன அப்படின்னா, உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், சொத்துக்களை சேகரிக்கிறோம், நகைப்பணங்களை சேகரிக்கிறோம், அந்த பெண்ணுக்கு தெரிந்த இடத்தில் வைக்கிறோம். அவர் செல்லுகிற பொழுது நகையெல்லாம் எடுத்து செல்கிறார். இந்த கேவலம் ஒன்று இருந்தாலும் கூட, நாம் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை போதிக்க வேண்டும். இன்னைக்கு படிப்பு படிப்புன்னு சொல்லி படிச்சு கொடுத்துட்டே இருக்கிறோம். பிகாம் படி, பிஏ படி, அதை படி, இதை படின்னு எல்லாம் படிச்சு வைக்கிறோம். தாயின்னு அவங்களுக்கு என்ன மரியாதை, தந்தைனா என்ன மரியாதை, ஈமான் அது எவ்வளவு உயர்ரகமானது அப்படின்னு சொல்லி கொடுக்கிறோமானா ரொம்ப அதுல கேள்விக்குறிதாங்க. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். இப்ப எந்த பிள்ளை தாய் விட்டு செல்கிறதோ அந்த தாய் தான் கொண்டு போய் கேட்டு பாருங்க, அதுக்கப்புறம் வாழ்ற வாழ்க்கை இருக்க நரகமான வாழ்க்கை. ஏன்னா அருமையான மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அல்லாஹ் பெண் குழந்தை கொடுத்தான். ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு முத்து முத்தாக வளர்த்தார். இன்னும் சொல்ல போனால் அதிலும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய பாடலை கேட்டாவே போதும், பெண்கள்லாம் தெரிஞ்சிருவாங்க. சொல்லுவாங்க, அல்லாஹ் தன்னுடைய அந்த வாழ்க்கையை நம்ம தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லி நாங்களும் ஒரு பாட்டை அற்புதமா பாடுவார். உண்மையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னுடைய மனைவி இறந்தாலும் கூட தாய் இல்லாத இடத்தில் அந்த பெண்ணை பெருமானார் ஸல்லல்லாஹு வளர்த்த விதம், வளர்த்து கொடுத்த விதம் உண்மையில் அற்புதத்தில் அற்புதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு நாள் சொல்றாங்க, வீட்டில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு கை காலெல்லாம் எனக்கு களைத்து போய்விட்டது, ஏதாவது அடிமை பெண் இருந்தால் தாருங்கள் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஃபாத்திமா அம்மா, களைப்பு ஏற்பட்டதால் உனக்கு அடிமை பெண் வேணுமா? நாளைக்கு அல்லாஹ்ட்ட போய் பதில் சொல்லணும், இல்லை களைப்பு போறதுக்கு நான் தஸ்பீஹ் சொல்லி தர்றேன், அந்த தஸ்பீஹ் சொன்னா அந்த களைப்பெல்லாம் போயிடும், உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறான். நம்மள்ட்ட ஒரு குழந்தை இப்படி கேட்குது, அப்பா ஸ்கூலுக்கு போக கஷ்டமா இருக்கு, ஒரு பைக் வாங்கித்தான்னு கேட்டா நம்ம பைக் வாங்கி தரவா இல்லை செலவாத்து சொல்லி தர்றேன், அது சொல்லிட்டே போனா களைப்பு தெரியாது சொல்லணும்னா நாம என்ன செய்வோம் அப்படின்னா, களைப்பா இருக்குதாமா, இப்ப என்ன பைக்கு காரே வாங்கி தரணும் செய்றோம். பெற்ற தகப்பன் பெரிய பெரும் பெருமிதத்தில் வாங்கி கொடுத்து விடுகிறார். ஆனா கார்ல சிங்கிளா போதா அப்படின்னா 4 நாளைக்கு சிங்கிளா போவோம், அப்புறம் 4 மாசத்துக்கு டபுளா போவோம், அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு ட்ரிபிளா வரக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். அல்லாஹ் காப்பாற்றும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃபாத்திமா நாய் கேட்கிறாங்க, உடம்பெல்லாம் களைப்பா இருக்கு யார சொல்லலா, ஒரு அடிமை பெண்ணை எனக்கு வேலைக்கு தாங்கணும்னு நபி சொன்னாங்க, அதை விட தினம்தோறும் படுக்கிற பொழுது சுபஹான் அல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 ஓதி உன் உச்சந்தலையிலிருந்து கால் வரைக்கும் தடவிக்கொள், உன் களைப்பெல்லாம் போய்விடும் என்று சொன்ன பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அதுவே எனக்கு போதும் என்று வாங்கி கொண்டார் என்று சொன்னால், அருமையான மக்களே, பெண் குழந்தைகள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து விடக்கூடாது. அவர்கள் பாசம் இருக்க வேண்டியதுதான், செல்லம் இருக்க வேண்டியதுதான். அதற்காக அவர்கள் வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நமக்கே தெரியல, 19 வயசுக்கு வர்றாளா அப்படி நம்ம கூட கவனத்தில் இருக்க மாட்டோம். 19 வயசு வந்த உடனே எஸ் ஆகிறா அப்படின்னா ஈமான இழக்கக்கூடிய துர்பாக்கியம், பெற்றெடுத்த பெற்றோர் மரியாதை செய்ய தெரியாத செல்லக்கூடிய அந்த பெண்ணை பற்றி நாம் என்ன சொல்வது என்றே நமக்கு தெரியவில்லை. அருமையான மோமின்களே, இந்த சூழல் இன்னைக்கு ரொம்ப அதிகரிச்சு வந்துட்டே இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சில தாய் தகப்பன் அதை ஒத்துக்கிறான், பரவாயில்ல எப்படி போட்டோம் அப்படின்னு. ஆனால் உண்மையில் ஈமான்தாரி, ஈமான் உள்ள பெண்மக்கள், பெற்றோர்கள் உண்மையில் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. சொல்லுவாங்க, கல்யாணம் அப்படிங்கிறது வயிறார சாப்பிட்டு வாயார வாழ்த்தணும் அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. கல்யாணங்கிற இந்த காதல் ஜோடிகள் பார்த்தீங்கன்னா ஓடிடுறாங்க, நகை மிச்சம் சாப்பாடு மிச்சம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெற்றோர் வைத்தெரித்தலை வாங்கி ஓடி போன எந்த பெண்ணும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. அது நடிகனாக இருந்தாலும் சரி, நல்லவனா இருந்தாலும் சரி, லவ் பண்ணி ஓடி போறான் பாருங்க, தாய் தகப்பனோட பதுவா வாங்கிட்டு போறான் பாருங்க, அவன் வாழ்க்கையில உருப்பட்டதா சரித்திரம் கிடையாது, உருப்பட மாட்டான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு சஹாபி கேட்பார், ரசூல் சொல்லுவாங்க, எந்த மனிதர் 3 பெண்ணை பெற்று அவர்களுக்கு நல்லொழுக்கம் கொடுத்து உரித்த நேரத்தில் திருமணம் முடித்து கொடுக்கிறார்களோ அந்த பெற்றோர்களுக்கு சொர்க்கம் அப்படின்னாங்க. ஒரு சஹாபி இருந்து கேட்டார், யார சொல்லலாம், 2 பெண்ணை பெற்றா? ரசூல் சொன்னாங்க, 2 பெண்ணை பெற்று நல்லொழுக்கம் கொடுத்து உரித்த நேரத்தை திருமணம் முடித்து கொடுத்தால் அவருக்கும் சொர்க்கம் அப்படின்னாங்க. இன்னொரு சஹாபி அறிவிக்கிறாங்க, ஒரு பெண்ணுன்னு கேட்டிருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் சொர்க்கம்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னாங்க. எது சொல்ல வரோம்னா, பிள்ளைகளை பெற்றால் மட்டும் சொர்க்கம் இல்லை, பிள்ளைகளை பெற்றெடுத்து நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுத்து உரித்த நேரத்தில் திருமணத்தை முடிஞ்சு கொடுக்காம பாருங்க, அந்த பெற்றோருக்கு தான் சொர்க்கம். சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம 4 பொட்டை பிள்ளையை பெற்றுட்டோம், 3 பிள்ளையை பெற்றுட்டோம், எப்படியோ போகட்டும், என் கூடயோ போகட்டும், நமக்கு சொர்க்கம் கிடைச்சிருந்து நினைச்சிட்டு இருக்கிறான். கிடையவே கிடையாது. அந்த குழந்தைகளுக்கு நல்லொழுக்கம் கொடுத்து அவர்கள் நல்ல விதத்தில் கட்டி கொடுக்கிறார்களே, அந்த தாய் தந்தையருக்கு தான் சொர்க்கம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்லித் தராங்க. அருமையான மக்களே, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ் மரண படுக்கையில வேகமா வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த மரண படுக்கையில கூட சொல்றாங்க, என் மகள் ஃபாத்திமா வர்றாங்க, என்ன நிப்பாட்டுங்க அப்படின்னா. ஏன்னா ரசூலுல்லாஹோட பழக்கம், ஃபாத்திமா ரலியல்லாஹு வந்தா ரசூல் எழுந்து நின்று தன் மேனில் இருக்கக்கூடிய துண்டை கீழே விரித்து உட்காருங்கம்மாம்பாங்க. ரசூலுல்லாஹ் அவங்க ஃபாத்திமா அம்மா வீட்டுக்கு போனா ஃபாத்திமா அம்மா எந்திரிச்சு நின்று வீட்டில் இருக்கக்கூடிய உயர்ந்தமான துணியை போட்டு பாப்பா உட்காருங்கம்பாங்க. அப்படி ஒரு மகளுக்கும் உள்ள ஒரு பாசம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண படுக்கையில் இருக்கிறாங்க. பாத்திமா இருந்தா தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ரசூல் கூப்பிட்டு சொன்னாங்க, அழுகாதீங்கன்னு சொல்லிட்டு காதுல ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்க. சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிரிக்க ஆரம்பிச்ச பிறகு எல்லோரும் கேட்டாங்க, என்னம்மா ரசூலுல்லாஹ் உங்க நிலைமையை பார்த்துட்டு அழுதுட்டு இருந்தீங்க, திடீர்னு ரசூலுல்லாஹ் ஏதோ சொன்னோன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு. அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேன், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு தேவைப்பட்டால் சொல்றேன் அப்படின்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். அவங்கள கபர்ல அடக்கிட்டாங்க. அடக்கிட்டு வரும்போது ஃபாத்திமா அழுது கேட்டாங்க, என் அருமை தோழர்களே, முகமது ரசூலுல்லாவை உள்ளே வைத்துவிட்டு உங்களுக்கு எப்படித்தான் மண்ணை போட்டு மூடுவதற்கு மனது வந்ததோ என்று தெரியவில்லை என்று சொல்லி அழுதார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, மௌத்தா போனவங்களை உள்ள வச்சு மண்ணை போடுறதுக்கே ஃபாத்திமா நாயகி அழுதாங்க அப்படின்னா, இன்னைக்கு உயிரோடு வைத்து எத்தனை பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எனவே அருமையான மக்களே, பிள்ளைகளை பெற்றெடுப்பது பெரிதல்ல. அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு போதிய மார்க்கத்தை கொடுக்க வேண்டும். பெற்றோர் அருமை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி கஷ்டம் தெரியாம வளர்த்தோம் என்று சொன்னால், அவள் இஷ்டப்பட்டு போகிற பொழுது இந்த உலகத்திலேயே நமக்கு நரக தண்டனையை கொடுத்து விட்டு செல்கிறாள். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் பிள்ளைகளை காப்பாற்றி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.